வணக்கம். Astro Tamil Leo Channel, உங்கள் லியோ எம் சிவராமன். இன்றைய ராசி பலன். ராசி பலனுக்கு போகிறதுக்கு முன்னாடி நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிங்க, பெல் ஐக்கான் ப்ரெஸ் பண்ணிங்க, ஃபேமிலி ஃப்ரெண்ட்ஸ் ரிலேட்டிவோடு ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். ஸ்ட்ரைட்டாக நம்ம கிரக நிலவரத்துக்கு போயிடலாம். இன்றைய கிரக நிலவரம்: குரு கடகத்தில், கேது சிம்மத்தில், சுக்கிரன் புதன் துலாமில் இருக்காங்க. சூரியன் செவ்வாய் சந்திரன் விருச்சகத்தில் இருக்காங்க. ராகு கும்பத்தில் இருக்காங்க. சனி வக்கரம் அடைஞ்சு ஸ்லோவாக கும்பத்து சைடில் இருக்கார். இதுதாங்க கிரக நிலவரம். ஸ்ட்ரைட்டாக மேஷ ராசிக்கு போயிடுவோம். ராசி பலன் மேஷ ராசி. மேஷ ராசி அன்பர்களே, இன்று உங்களுக்கு புதிய முயற்சிகள் கைகூடி வரும் நாள். உத்தியோகத்தில் இருந்து வந்த குழப்பங்கள் நீங்கி ஒரு தெளிவு பிறக்கும். அதிகாரிகளின் ஆதரவை பெறுவீர்கள். நிலுவையில் இருந்த காரியங்கள் இன்று நிறைவேற வாய்ப்பு உண்டு. எதிர்பாராத பணவரவு கிடைத்து உங்களின் பொருளாதார நிலை உயரும். துணிச்சலுடன் செயல்பட்டால் வெற்றி நிச்சயம். இன்று ஒரு விரிவான புதிய முதலீடு தொடங்கலாம். நிலம் தொடர்பான முயற்சிகளில் சாதகமான பலன்கள் உண்டு. குடும்பத்தில் மகிழ்ச்சி நிலவும். பரிகாரம்: குரு பகவானை வழிபடுவது சிறப்பான முன்னேற்றத்தை தரும். ரிஷப ராசி அன்பர்களே, இன்று எதிர்பாராத அதிர்ஷ்டமும் லாபமும் நிறைந்த நாளாக அமையும். தொழில் மற்றும் வியாபாரத்தில் புதிய ஒப்பந்தங்கள் வெற்றியை தேடித்தரும். பேச்சில் நிதானமும் கனிவும் இருப்பது அவசியம். பயணங்களால் அனுகூலமான பலன்கள் கிடைக்கும். பழைய கடன்கள் அடைபட வாய்ப்புகள் அதிகம். புதிய நண்பர்களின் அறிமுகம் உங்களுக்கு நன்மை அளிக்கும். வெகு நாட்களாக நீங்கள் சந்திக்க நினைத்த ஒருவரை இன்று சந்திப்பீர்கள். சுப செய்திகள் வந்து சேரும். ஆரோக்கியம் மேம்படும். பரிகாரம்: மகாலட்சுமி தாயாரை வணங்குவது செல்வம் அதிகரிக்க வழிவகுக்கும். நன்றி. மிதுன ராசி அன்பர்களே, அறிவுத்திறனால் ஜொலிக்கும் நாள் இன்றைய நாள். இந்த நாள் உங்களின் அறிவுத்திறமை பளிச்சிடும் நாளாக இருக்கும். உங்களின் புத்திசாலித்தனத்தால் சவால்களை எளிதில் சந்திப்பீர்கள். உத்தியோகத்தில் உயர் அதிகாரிகளின் பாராட்டை பெறுவீர்கள். மனக்கசப்புகள் நீங்கி உறவுகள் பலம் பெறும். நண்பர்கள் மூலம் ஒரு நல்ல ஆலோசனை கிடைக்கும். நிதி நிலைமை சீராக இருக்கும். வேலையில் சக ஊழியர்களுடன் விட்டு கொடுத்து செல்வது நல்லது. மாணவர்களுக்கு கல்வியில் நல்ல முன்னேற்றம் உண்டாகும். முருகப்பெருமானை வணங்குவதன் மூலம் மனதிற்கு நிம்மதி வலுப்பெறும்.
அன்பார்ந்த கடக ராசி அன்பர்களே, இன்று நிதானம் பொறுமை தேவைப்படும் நாளாகும். வேலை பளு கூடும். எனவே நேர நிர்வாகம் அவசியம். முக்கியமான முடிவுகளை எடுப்பதற்கு முன்னர் அனுபவமிக்கவர்களின் ஆலோசனை கேட்டு செய்வது நல்லது. செலவுகளை தவிர்க்கவும். எனவே பண விஷயங்களில் கூடுதல் கவனம் தேவை. ஆன்மீக நாட்டம் மனதிற்கு அமைதியை தரும். உடல் ஆரோக்கியத்தில் அக்கறை காட்டுவது மிகவும் அவசியம். தொழில் கூட்டாளிகளிடம் வாக்குவாதங்களை தவிர்ப்பது நல்லது. கடன் கொடுப்பதை தவிர்த்து விடுங்கள். பரிகாரம்: சிவபெருமானை வணங்கி இந்த நாளை தொடங்கவும். நல்ல நாளாக அமையும். சிம்ம ராசி அன்பர்களே, அதிகாரம் புகழும் கூடும் நாள். இன்றைய தினம் உங்களின் மதிப்பு உயரும் நாளாக இருக்கும். சமூகத்தில் உங்கள் வார்த்தைகளுக்கு மரியாதை கிடைக்கும். உத்தியோகத்தில் பதவி உயர்வுக்கு வாய்ப்பு பிரகாசமாக இருக்கும். குடும்பத்தில் சுபகாரியங்களை குறித்து பேசுவீர்கள். உங்கள் தன்னம்பிக்கையால் அனைத்து சவால்களையும் முறியடிப்பீர்கள். நிதி நிலைமை சீராக இருக்கும். தந்தை வழி உறவுகளில் ஒரு நல்ல உதவி கிடைக்கும். பழைய கடன்கள் அடையும். முயற்சிகள் வெற்றி பெறும். புதிய முதலீடுகளில் கவனம் செலுத்தலாம். சூரிய நமஸ்காரம் செய்து இந்த நாளை தொடங்குவது உத்தமம். கன்னி ராசி அன்பர்களே, இன்று உங்களுக்கு பொருளாதார ரீதியாக முன்னேற்றங்கள் இருக்கும் நாளாகும். உத்தியோகத்தில் நிலுவையில் இருந்த ஊதிய உயர்வு இன்று கிடைக்க வாய்ப்பு உண்டு. புதிய தொழில்நுட்பங்களை கற்றுக்கொண்டு தொழிலில் முன்னேற்றம் காண்பீர்கள். பிரிந்திருந்த உறவுகள் மீண்டும் ஒன்று சேருவார்கள். சேமிப்பு உயரும். மனதில் நிம்மதி கிடைக்கும். ஆரோக்கியத்தில் சிறப்பு கவனம் செலுத்துவது நல்லது. உணவு விஷயங்களில் கட்டுப்பாடு தேவை. நண்பர்களின் ஆதரவு உங்களுக்கு பலமாக இருக்கும். புதன் பகவானை வணங்கி இந்த நாளை தொடங்குவது வெற்றியை அளிக்கும். துலாம் ராசி அன்பர்களே, இன்றைய தினம் உங்களுக்கு மிகவும் அனுகூலமான நாளாக அமையும். குடும்பத்துடன் மகிழ்ச்சியாக பொழுதை கழிப்பீர்கள். கணவன் மனைவி இடையே அன்பு கூடும். தொழில் கூட்டாளிகளுடன் இருந்த பிணக்குகள் தீர்ந்து ஒத்துழைப்பு மேம்படும். புதிய வீடு அல்லது வாகனம் வாங்க எண்ணங்கள் பலப்படும். கலைஞர்களுக்கு ஒரு பெரிய திருப்புமுனை ஏற்படும். சாதகமாக முடியும் என்று நினைத்த ஒரு காரியம் எதிராக திரும்ப சான்ஸ் அதிகமாக இருக்கிறது. எனவே வெளிவட்டாரத்தில் ஜாக்கிரதையாக இருக்க வேண்டும்.
பெருமாளை வழிபடுவது நல்லது. இந்த நாள் நல்ல நாளாக அமையும். விருச்சிக ராசி அன்பர்களே, இந்த நாள் உங்களின் தன்னம்பிக்கை உயர்ந்து காணப்படும் நாளாகும். நீங்கள் எடுக்கும் முடிவுகள் அனைத்தும் சரியானதாக அமையும். உத்தியோகத்தில் பொறுப்புகள் அதிகரிக்கும். அதை நீங்கள் சிறப்பாக செய்து முடிப்பீர்கள். மறைமுக எதிர்ப்புகள் விலகி ஓடும். வியாபாரத்தில் நல்ல லாபம் கிடைக்கும். புதிய முதலீடுகளை தொடங்கலாம். சகோதரர்களின் ஆதரவு கிடைக்கும். பூர்வீக சொத்துக்களில் இருந்த பிரச்சனைகள் இன்று ஒரு முடிவுக்கு வரும். எதிர்பாராத தனவரவு உண்டு. பயணங்களால் நன்மை கிடைக்கும். சனீஸ்வரனை வழிபடுவது இன்று உங்களுக்கு நல்ல நாளாக அமையும். தனுசு ராசி அன்பர்களே, இன்றைய தினம் உங்களுக்கு சற்று அலைச்சல் நிறைந்த நாளாக இருக்கும். எதிர்பாராத பயணங்களால் சோர்வு ஏற்படலாம். உத்தியோகத்தில் கூடுதல் பொறுப்புகளை சுமக்க நேரிடும். நிதானமாக செயல்படுவது அவசியம். நிதி விஷயங்களில் கவனமாக இருக்க வேண்டும். அலைச்சல்களை குறைத்து கொள்ள வேண்டும். பொறுமையாக வேலைகளில் கையாளுவது வெற்றியை தேடித்தரும். நீண்ட நாட்களாக நிலுவையில் இருந்த ஒரு பெரிய காரியம் ஒன்று இன்று முடியும். குடும்ப பெரியவர்களின் ஆலோசனையை கேட்டு நல்வழியில் நடப்பது நல்லது. ஸ்ரீ தட்சிணாமூர்த்தியை வணங்கி இந்த நாளை தொடங்குவது சிறப்பாக அமையும். மகர ராசி அன்பர்களே, இன்று உங்களுக்கு பல விஷயங்களில் நல்ல முன்னேற்றம் கிடைக்கும் நாளாக இருக்கும். உங்களின் திறமை வெளிப்படும். புதிய பொறுப்புகள் தேடி வரும். கூட்டுத் தொழில் லாபம் தரும். நீங்கள் எதிர்பார்த்து காத்திருந்த நல்ல செய்தி வந்து சேரும். சமூகத்தில் மதிப்பு கூடும். பெரிய மனிதர்களின் அறிமுகம் கிடைக்கும். உங்கள் உழைப்புக்கு ஏற்ற பலனை இன்று காண்பீர்கள். அரசாங்க விஷயங்களில் இருந்த சிக்கல்கள் தீரும். உடல் சோர்வு நீங்கி உற்சாகம் பிறக்கும். புதிய பொருட்களை வாங்கும் எண்ணம் நிறைவேறும். ஆஞ்சநேயரை வழிபட்டு இந்த நாளை தொடங்குவது நன்மை பயக்கும். கும்பராசி அன்பர்களே, இந்த நாள் உங்களுக்கு புதிய உற்சாகத்தையும் எதிர்பாராத மகிழ்ச்சியையும் கொடுக்கும் நாளாக அமையும். திடீர் நிதி வரவு உங்களின் சேமிப்பை உயர்த்தும். வீட்டில் மகிழ்ச்சியான சூழ்நிலை, உத்தியோகத்தில் நல்ல ஒரு கோரிக்கைகள் ஏற்கப்படும். வியாபாரத்தில் லாபம் பெருகும். மாணவர்களுக்கு கல்வியில் நல்ல முன்னேற்றம் உண்டாகும். மகிழ்ச்சி பொங்கும் நாள் இது. விரிவான பலன்களை பார்க்கும் பொழுது கேட்பீர்கள். பழைய நண்பர்களை சந்திப்பீர்கள். நீண்ட நாட்களாக நிறைவேறாத ஆசைகள் இன்று நிறைவேறும். பரிகாரம்: அம்மன் வழிபாடு இன்று வெற்றியை தரும். மீனராசி அன்பர்களே, இன்றைய தினம் உங்களுக்கு அமைதியான நல்ல நாளாக அமையும். உங்களின் மனக்குழப்பங்கள் நீங்கி தெளிவு பிறக்கும். ஆன்மீக சிந்தனைகள் அதிகரிக்கும். நீண்ட நாட்களாக இருந்து வந்த உடல் உபாதை குறையும். குடும்ப பொருட்களை சிறப்பாக செய்து முடிப்பீர்கள். அனைவரின் பாராட்டையும் பெறுவீர்கள். முதலீடுகளில் எதிர்பாராத லாபம் கிடைக்கும். நிதானத்துடன் செயல்பட்டு முதலீடுகளை தொடங்கவும். முன் அனுபவம் வாய்ந்தவர்களின் ஆலோசனை பெறுவது நல்லது. நண்பர்களுடன் இருந்த மனக்கசப்பு நீங்கும். சிவபெருமானை வணங்கி இந்த நாளை தொடங்கும். நன்மை பயக்கும். உங்கள் அனைவருக்கும் நன்றி. நம் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணி ஃபேமிலி ஃப்ரெண்ட்ஸோடு ஷேர் பண்ணுங்கள், நண்பர்களோடு ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் போடுங்க, லைக்ஸ் போடுங்க. இது உங்கள் சேனல், நீங்கள் தான் ப்ரொமோட் பண்ணணும். எல்லாம் உங்கள் கையில் விட்டு விடுகிறேன். நன்றி, வணக்கம்.